அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ம்.
700-800 வருஷத்துக்கு முன்னே இருந்தார் திருவண்ணாமலை அருணகிரி.
ம்.
அவர் வந்து ஆரம்ப காலத்தில் கொடூரமாக இருந்தார். ஆனால் முடிவில் பெரிய மகானாய் 16,000 பாட்டு பாடினார்.
ஆமா.
அவர் அந்த மௌனத்தை பற்றியும் பாடினார்.
ம்.
அதை சொல்கிறாரு, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான்னார். சும்மா இரு சொல்லு என்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லைன்னு.
ஆமா. அந்த சும்மா இரு அப்படிங்கிறது மௌனத்தை குறிக்கிறது.
அப்போ சும்மா இருன்னா மௌனமாயிடுறான்ட்டார்.
ம்.
ஆனால் அதுக்கு அர்த்தம் தெரியல எனக்கு. அப்போது சும்மா இருன்னு சொல்லும்போது 12 வருஷம் சும்மா இருக்கிறான் பேச்சு இல்லாமல்.
ம். ம்.
12 வருஷம் பேச்சு இப்போ ஒரு மனுஷன் பேசாமல் இருந்தான்னா அவனுக்கு குருவே தேவையில்லை, இயற்கையிலேயே ஞானம் பிறந்துடும், எந்த குருவும் தேவையில்லை.
ம். ம். ம்.
அப்படி ஞானம் பிறந்த காலத்தில் இவர் வரார் முருகப்பெருமான். திருப்பி சும்மா இருன்ட்டு போயிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் பேசலை இவர்.
ஆமா. ம்.
12 வருஷம் பொறுத்து வந்த உடனே இவர் அழுகுறாரு, பேச்சு வரல, என்னை என்னத்துக்குடா இப்படி பண்ண பாவி அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
நாக்கை நீட்டுறான்றாரு, அச்சரம் எழுதுறாரு.
ம்.
ஓம்ன்றது தான் உலகம், ஓம்ன்றது தான் உயிர், ஓம்ன்றது தான் செயல்.
ம். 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 ம்.
இப்போது எத்தனையோ மதங்கள் இருக்குது, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சாமி வச்சுன்னுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா மனித ஜீவராசிக்கும் ஓம் தான் கடவுள். அது உணர்றது இல்லை, ஒத்துக்கிறதும் இல்லை. அம்மா வயிற்றுல இருக்கும்போது அந்த எழுத்தெல்லாம் இருக்குதான்னு பாரு.
ம்.
அம்மா வயிற்றுல இருக்கும்போது ஒரு குழந்தை ஓம் வடிவில் தான் இருக்கும். மரம் செடி கட்டினா நீ உன் மதத்துக்கு வச்சுக்கிற எழுத்து வரல பாரு, ஓம் வடிவில் தான் முளைச்சி வரும். அது ஒரு மண்ணில் ஒரு விதை நட்டினாவே அதை முளைச்சி வரும்போது ஓம் வடிவில் தான் முளைச்சி வரும்.
ம். ம். ம்.
அப்போ உலகம்ன்றது உண்மை ஓம் தான், உயிரினம்ன்றதும் உண்மை ஓம் தான், மீதெல்லாம் கற்பனை தான்.
ம்.
நீ வச்சுக்கிற எழுத்து நான் வச்சுக்கிற எழுத்தெல்லாம் கற்பனை.
ம்.
ஓம்ன்றது தான் உயிர், ஓம்ன்றது தான் பிரணவம். அந்த ஓம் என்ற பிரணவத்தை நாக்கில் எழுதுறாரு, பேச்சு வருது.
ம். ம்.
பேச்சு வந்த உடனே பாடுப்பா இனிமேல் அப்படின்றார். நான் என்ன பாடுறது, உன்னை பற்றி பாடாதவனே இல்லை, எல்லாத்தையும் பாடிட்டானே, அப்புறம் நான் என்ன பாடுறது அப்படின்னும் போது புகழ் பாடுன்றான்.
ம்.
எல்லாரும் பாடினாங்க என்னை பற்றி, நீ என்னுடைய புகழை பாடுன்றான். அதனால் சொல்கிறான், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணியே அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவில் சாடும் தனியானை தனியானை தேடும் காய மாமுகனை சாடும் தனியானை சகோதரனை உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபத்தியனா.
ம்.
இனி எனக்கு உலகத்தில் என்ன இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, நீ தான் உறவு, நீ தான் தெய்வம், நீ தான் என் நண்பன், நீ தான் நான்.
ம். ம்.
எல்லாத்தையும் இழந்துட்டேன் நான் உலகத்தில், உன்னை தவிர வேறு எதையும் நான் வச்சில்லை.
ம்.
ஆனால் எனக்குன்னு இருக்கிற சொத்து நீ தான், நீ சொல்லு வழியணும். அதனால் சொன்னான், செம்மன் பகலை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லென்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லை. நான்.
ம்.
ஆன்மாக்கு எதுவும் வலிக்காது, மனசு தான் வலிக்கும். மனசு தான் நினைக்குது, மனசு தான் சாப்பிடுது, மனசு தான் சுவை உணருது, சந்தோஷமா அதான் படும். அந்த மாதிரி அழுவதும் மனசு தான், அதை அனுபவிக்கிறதும் மனசு தான். ஆன்மாக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆன்மான்றது இந்த மனசு அழுக்காகுது, அதை இந்த உலகன்ற பாறையில போட்டு தோய் தோய் தோச்சி போகிறதுக்குள்ள அதை வெள்ளையாக்கி எடுத்துன்னு போகலாம் தான் வருது. ஆனால் வெள்ளையாக்கணுன்ற வந்த உடனே அதை மறந்துடுது. அம்மாவோட கருவில் இருக்க வரைக்கும் அது என்னன்னு சொல்லுது, ரெண்டு காதையும் இப்படி மூடிக்குது. ஏன்னா வெளி சத்தெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு ரெண்டு காதையும் மூடிக்கணும். என்ன சொல்லுது? சிவோகம் சிவா, எப்பா என்னை கை விட்றாதடாப்பா, என்னை கை விட்றாதடாப்பா அப்படின்ட்டு. வெளியே வந்தவொடனே வெளியே இருக்கிறவங்களை சொல்லுது, எப்பா என்னை கை விட்றாதீங்க, என்னை கை விட. அப்போ உள்ளே இருக்கும்போது இறைவனை பிடின்னு சொல்லியிருந்தது, வெளியே வந்தவொடனே உலகத்தை பிடிக்க, உலகத்தை பிடிச்சி என்னை கை விட்றாதன்னு. புரியுதுங்களா? அப்போது இந்த மனம்ன்ற ஒரு துணி வந்த மாதிரி இல்லை, பிறந்த மாதிரி இல்லை. குழந்தைக்கு மனசு இருக்குது, ஆனால் அது எனக்காக கவலைப்படுதா? கவலையப்படலை. பசியத்தான் சாப்பிடுது, அழுக வந்தால் அழுகுது, சிரிப்பு வந்தால் சிரிக்குது, தூக்கத்தில் கூட சிரிக்குது. நாம் தூக்கத்தில் கூட சிரிக்க மாட்டோம். நிஜத்துலையும் சிரிக்க முடியல, தூக்கத்துலையும் சிரிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு மனமானது மாறி போச்சு. அந்த குழந்தைன்ற தன்மை நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நாம் ஒரு மனுஷன்ற மிருகமாக ஆயிட்டோம். இன்னும் வாழும் முளைகளை கொம்பு முளைக்கல, மற்ற எல்லாம் நம்ம கிட்ட வந்துச்சு, அவ்வளோ விஷயங்கள். அப்போது திரும்பவும் இந்த மனமானது அந்த குழந்தையோட பக்குவத்துக்கு போகணும். அதுக்கு தான் பாடம். இது வேற எதையும் வானத்தை வில்லா வளைக்கிறதுக்காக இந்த பாடம் இல்லை. நிறைய அழுத்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அறியாமலேயே சேர்த்திட்டோம். எப்படியாவது தப்பிச்சு போயிடக்கூடாதா, எப்படியாவது தப்பிச்சு போனோன்னு நாம் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளோ தூரம் வந்துட்டோம். இப்போ வந்து திரும்பி பார்த்தா நாம் ரொம்ப தப்பு பண்ணிக்கிறோமே, இதுக்கெல்லாம் எப்போ தான் விமோச்சனம் அப்படின்னு இப்போ தான் நாம் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த துணி என்னைக்கு வெளுக்குதோ அன்னைக்கு தான் இது கவலைப்படுறதை நிறுத்தும். எப்போ வெளுக்குது?
வெள்ளாயில போட்டால் துணியை வெளுக்க மாட்டேங்குது, அது அவ்வளோ சீக்கிரம் வெளுக்காது. அதுக்கு தான் இந்த பாடம்ன்ற ஒரு அக்னியை உள்ளுக்குள்ளவே ஏற்றணும். அந்த அக்னியால் மட்டும்தான் மனசுல இருக்கிற பாவத்தை, கர்மாவை, எத்தனையோ பிறவிகளை செஞ்சதையும் அழிக்கக்கூடிய சக்தி நாம் உள்ளுக்குள்ளே ஓட்டக்கூடிய அந்த நெருப்புக்கு மட்டும்தான் இருக்குது, வேற எதுக்குமே அதை கிடையாது. சரிங்களா? அந்த நெருப்பை மூட்டணும்னு தான் இந்த ரெண்டுத்தையும் ஓடாமல் நிறுத்தி இன்னொரு ஓட்டத்தை நம்ம ஓட வைக்கிறோம். ஏனால் இந்த நெருப்பு தான் அங்கே போகும். இங்கே ஓடுற நெருப்பு 1 hour தான் நிற்கும். ரெண்டாவது ஹவரு திரும்ப சந்திரகலை வந்தவுடனே அந்த சூடு தானாக அடங்கிடும். அப்போது இதை அணையாமல் பார்க்கணும். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று நிறுத்த வல்ல. அந்த மாதிரி நில்லுன்னு சொல்லி நிறுத்தத்துக்கு நம்மளால முடியலை. ஏன்னா பாடம் பண்ணுறதில்ல. ஒன்று நல்லா பாடம் பண்ணவங்களுக்கு சில உபத்திரம் வந்தே தீரும், ஆனால் அதையும் தாண்டி போகணும். இந்த உடம்புன்றது ஒரு இரும்பு பொருள் இருக்குது, அதை நான் நினச்ச மாதிரி வளைக்க முடியுமானா வளைக்க முடியாது. ஆனால் சூடு பண்ணால் அது வளையும். நான் எந்த வடிவத்துக்கு ஒரு இரும்பை மாற்றணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு சூடு பண்ணி அதை தக தகன்னு ஆயிட்டேன்னா நான் விரும்பக்கூடிய வடிவில் அந்த இரும்பு மாறும். அதே போல் இங்கே ஏறக்கூடிய சூடு நான் எதை நோக்கி வந்தனோ அதுவாக என்னை ஒரு நாள் ஆக்கி காட்டும். எது அந்த நெருப்புக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு, வேற எதுக்கும் வேற அந்த சக்தியே கிடையாது. அப்போது இந்த அக்னியை நம்ம ஏற்றிக்கினே இருக்கணும். அதனால இந்த உடம்பு தாங்காது. சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் தொடர்ச்சி முயற்சி பண்ணால் இந்த உடம்பு அதை தாங்கக்கூடிய சக்தி தானாக வந்துடும். சரிங்களா? அது வரைக்கும்
மாயையிலிருந்து நம்ம தப்பிக்க வழி இதுதானா?
ஏம்மா?
மாயையிலிருந்து தப்பிக்க வழி இதுதானா?
ஆமாம்மா, மாயையிலிருந்து தப்பிக்கணும்னா முதல்ல மாயை எப்படி வேலை செய்யுது, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். மனம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இப்போ மகான்கிட்ட போய் மாயை வேலை செய்யுமா? ஏன் வேலை செய்யலை?
அவங்களுக்கு மனம் இல்லை.
அவ்வளோதான் விஷயம். நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஃபுட்பால் விளாட்ணும், இந்த ரோட்டில் போய் விளாட்ணும்னா நம்ம கால்லாம் பேத்துக்கும். ஃபுட்பால் கிரவுண்டுன்னு ஒன்று இருந்ததுன்னா ஃபுட்பால் ரொம்ப அழகாக விளாட்லாம். அந்த மாதிரி மாயை வந்து வேலை செய்யணும்னா நம்மக்கிட்ட மனசுன்னு ஒன்று இருக்கணும். மனசுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் மாயை வந்து வேலை செய்யறதுக்கு அருமையாக ஒரு வேலை கொடுக்கும். அதைத்தான் நம்ம பண்ணினுக்கிறோம். இந்த உலகன்றதை உற்பத்தி உற்பத்தி பண்ணி பண்ணி நம்ம அது கூட உறவாடி மாயை மட்டுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம மனசு ஆயிடுச்சு. மகேஸ்வரன் வந்து உட்காரக்கூடிய இடமா அது மாறலை. ஏன்னா அவன் நினைக்கிறது, டேய் சுத்தம் பண்ணி வைடா நான் வந்துடுறேன், சுத்தம் பண்ணி வைடா நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வாசல்லே நிற்கிறான். என்னைக்கு சுத்தமாக வருது? அப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோம்? மாயை கூட சண்டை போடாத, அது ஒரு அளவிட முடியாத சக்தி. எல்லாம் சொல்ல மாயை ஜெயிச்சிரு, உன் மனசை ஜெயிச்சிருன்னு. யாராலையும் ஜெயிக்கவே முடியாது. எந்த மகானும் மனசை ஜெயின்னு சொன்னதே கிடையாது. மனசை அடக்க முதல்ல கத்துக்க.
மனசை அடக்க கற்றுக்குப்பா. மனன்றது மாடு, அதுக்கிட்ட போய் நிற்காத. மாடுக்கு முன்னாடி போய் நிற்கிற புத்திசாலியா இருப்பானா? இருக்க மாட்டான். அது நம்மளை தூக்கி கடாசிடும். அதை அடக்கிறதுக்குன்னு அது மூக்கில் ஒரு கயிறு போட்டுரும்பாவா, மூக்கணாங்கயிறு, அதை பிடிப்பா. உன் மனசுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு இது, அது மூச்சு காத்துப்பா. உன் மூச்சில மடமாத்து, உன் எண்ணத்தை மடமாத்து. அது சதா உலகத்தையே பார்த்து கிடக்குது, பக்கத்து வீட்டுக்காரனையே பார்த்து கிடக்குது. அதெல்லாம் நிறுத்திட்டு உள்முகமா உன் மூச்சை கவனி. உன்னை பாரு உன்னை பாருன்றது வேற ஒண்ணுமே இல்லை, நான் தான் மூச்சு, மூச்சு தான் நான். அப்போ என் மூச்சை பார்க்கறது தான் என்னை பத்தி நான் பார்க்கறதுன்னு அர்த்தம். தன்னை அறிந்தவனே தலைவனை அறிவான். யார் அது? தான் மூச்சை யார் உணர்ந்தானோ அவன் தான் தலைவனை அறிவான். ஏன்னா இந்த மூச்சு தான் இந்த உடம்பை விழாத காப்பாத்தின்னு இருக்குது. நான் போற சாப்பாடு காப்பாத்தல, எந்த பொருளும் காப்பாத்தல. இந்த எலும்பெல்லாம் நிக்குதுன்னாங்க, எலும்பு நின்னாதாங்க உடம்பு நிற்கும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மூச்சுன்றது ஒன்று இல்லைன்னு சொன்னால் இது வேறு இல்லாத மரம் மாதிரி ஒரே செகண்ட்ல சாஞ்சி விழுந்துரும். அப்போ இந்த மூச்சு தான் கடவுள், இந்த மூச்சு தான் நான். அதெல்லாம் தான் ஐயா சொல்லுவாங்க, அப்பா 3 ஜோதியை பார்த்துருப்பா, உனக்குள்ள உயிர்னு ஒன்று இருக்குதுப்பா, அது உன்னை காப்பாத்தின்னு இருக்குது. ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அதையும் ஒன்று பார்த்துக்கோ. இந்த 2 ஜோதியும் பார்த்துட்டா அடுத்த பிறவி மனுஷ பிறவியா கன்ஃபார்மு. அதையும் தாண்டி பரஜோதியை நம்ம பார்த்துட்டோம்னா பிறவியே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவோம். அதுக்கு மனம் இல்லாத போகணும். மனம் இல்லாத போகணும்னு என்னது? செயல் இல்லாத போகணும். புரியுதுங்களா? எல்லாம் ஏகாந்தம்னு. ஏகாந்தம் என்ன தெரியுமாம்மா? ஏகாந்தம் என்ன ஐயா? ஏகாந்தம். ஒருத்தர் சென்னையில் அச்சி தச்சுட்டாங்க வீட்டில், பிள்ளைங்கெல்லாம் வாசலில் உட்காந்துட்டாங்க. அவரும் அமைதியாக உட்காந்துக்கிறாரு, தனியாக உட்காந்துக்கிறாரு. அதுவும் ஏகாந்தமா? இல்லை.
கடைநிலை.
ஏகாந்தம்ன்றது ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலை, அதுதான் ஏகாந்தம்.
மனம் இல்லாத நிலை.
எண்ணமே சிந்திக்கவே தெரியலப்பா, எனக்கு எந்த எண்ணமும் ஓடவே இல்லை. இசிஜி மாதிரி அப் அண்ட் டவுனாக ஓடினே இருக்குது. இதெல்லாம் ஓடாமல் உயிர் போனால் நேர்கோடாக ஓடுற மாதிரி என் மனசும் ஒரு நேர்கோடாக போயிடுச்சு, எதையுமே சிந்திக்கலை. அதுக்கு எதிர்காலமும் கிடையாது, இறந்த காலமும் கிடையாது. அதனால் அது நிகழ்காலத்தில் இருந்ததுனால் அதுதான் ஏகாந்தம். அந்த மாதிரி ஒரு பக்கம் யாருக்காவது வருமானா மிக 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 கஷ்டம். இனிது இனிது ஏகாந்தம் இனிது. யார் சொன்னது? அவ்வையார் அழகாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அது எப்போ அனுபவிக்கும்? மனம்ன்றது எப்போ பேசுறதை நிற்குதோ அப்போ தான் அந்த ஏகாந்தம் என்னன்னு புரியும், அப்போ தான் மௌனம் என்னன்னு புரியும். இப்போ கொடுக்கக்கூடிய பாடங்கள், இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதை நோக்கி நம்மளை தள்ளுதுன்னா, நம்ம மனசு நம்ம கையிலே இருக்கணும்.
குருநாதர் நம்ம கையில் பாடன்ற மூலியமா, அப்பா இதை பிடிச்சிக்கோ, இதை மட்டும் எப்பவுமே விட்டுறாதுன்னு ஒரு கடிவாளத்தை நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லா பண்ணிக்கின்னு, ஓ நம்ம குதிரை நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுன்னு கடிவாளம் என்னைக்கு விட்டுட்டோமோ அந்த நாளுக்காக அந்த குதிரை காத்துனுக்குது. அது என்ன பண்ணா பறக்கும். நம்ம கிட்ட இருக்கிறது 2 காலு, அது கிட்ட இருக்கிறது 12 காலு. 12 கால் வேகமாக ஓடுமா, 2 கால் வேகமாக ஓடுமா? விட்டால் வராது. அப்போது நம்ம மனசை நமக்குள்ளவே கட்டி போட்டு வைக்கணும்னா உலகத்தை பற்றி சிந்திக்கிறதை நிறுத்திட்டு இது போதும், இதை தான் பண்ண போகிறேன், இன்றைக்கி தொடங்கி சாயங்காலத்துல இதை தான் நான் பண்ண போகிறேன், ஒரு தெளிவான முடிவில் வந்துட்டு அதை சிறப்பாக பண்ணிட்டோம்னா போதும். சிறப்பாக பண்ணால் நீ செய்யக்கூடிய வேலை கூட தவம் தான். வேலையில் போய் பலதை பற்றி யோசனை பண்ணிக்கினேன், பாடத்துலேயும் பலதை யோசனை பண்ணிக்கின்னு மனசை கெடுக்காமல் வேலை செஞ்சால் வேலை, பாடம் பண்ணால் பாடம், சமைச்சா சமையல், சாப்பிட்டா சாப்பாடு அப்படின்னு அதை அதை அந்தந்த நிலையில் இருந்தோம்னா அதுவும் தவமாக நம்மளை மாற்றி காட்டும். உள்ளங்கையிற் கனி போல உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை கள்ள மனம் தன்னை தள்ளிக்கொண்டு கண்டு அன்பாய் கழித்து கழித்து நின்ற ஆடு பாம்பே. நம்ம ஐயா மட்டும்தான் உள்ளங்கை கனி நெல்லிக்கனி போல நிறைய விஷயங்களை காட்டி கொடுத்துருக்கிறாரு. இங்க கொடுக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே அவ்வளோ பெரிய பாடங்கள். அதனாலதான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணாங்க, எல்லாரும் கண்ணை மூடின்னு பண்ண சொல்லுவாங்க. கண்ணை மூடின்னு பண்ணோம்னா மனசுக்கிட்ட போராட்டமே இருக்காது. கண்ணை திறந்தால் மட்டும்தான் போராட்டம் வரும். அதான் போன தடவை கூட சொன்னேன், யூகேல ஒருத்தர் 15 வருஷமா தவம் பண்றாரு. எது பாடம் வாங்கி தவம் பண்றாரு. எந்த தவம் பண்றாருன்னா கண்ணை மூடிக்கின்னு பண்ற தவம். கண்ணை மூடிக்கப்பா, சூரிய மண்டலம் தெரியுதா? தெரியுது சாமி. அப்படியே தாண்டிப்போ, ஒரு அடிக்கு மேலே சந்திர மண்டலம் தெரியுதா? தெரியுது சாமி. அப்படியே போ, கேலக்சிலாம் தெரியுதா? ஆ தெரியுது சாமி. சரி, கண்ணை மூடின்னு தெரியுது தெரியுதுன்னா கண்ணை திறந்துட்டு தெரியுமா? தெரியாது. ஏன்? மனம் அடங்கலை. கட்டி வச்ச நாயே சும்மா தான் இருக்கும் கட்டி வைக்கிற வரைக்கும். என்னைக்காவது அவுத்து விட்டுட்டோம்னா அதோட பிறவி குணத்தை அது காட்டிடும். அது எங்கேருந்து வந்ததோ அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிடும். அப்போது மனம்ன்றது கண்ணு கூட உறவாடி உறவாடி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஆயிட்டாங்க. இவங்களுக்கு கோர்ட்டுக்கே போகாமல் டைவர்ஸை முதல்ல வாங்கி கொடுத்தணும் நம்ம. இவங்க ரெண்டு பேரும் யாரு? ஏன்னா கண்ணுக்கு தான் அவ்வளோ சக்தி இருக்குது. எதை பார்க்குதோ அதை போய் இது பிடிச்சிக்கும். பாடம் சிறப்பாக பண்ணால் புலனுக்கும் மனசுக்குமான உறவை எப்போ நம்ம தனித்தனியாக ஆக்குறோமோ அன்னைக்கு தான் நாம் எந்த நிலையில் இருக்கோன்றது நமக்கே புரியும். அதுக்கு பாடங்களை அனுபவித்து பண்ணுங்க. எதை மிஷின் மாதிரி பண்ணாதீங்க. பாடம் வாங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு வடிவத்தில் இருந்தேன். பாடம் வாங்கினதுக்கப்புறம் இந்த பாடம் என்னை எப்படிலாம் மாற்றிருக்கு அப்படின்னு அப்பப்போ நீங்கள் திரும்ப திரும்ப யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா நாம் எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கிறோன்றது நமக்கே தெரியும். அப்போ நமக்கே ஒரு பிரமிப்பு இருக்கும்.
அப்போ அது தெரியல சாமி, நான் அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறேன்னா, ஒன்று நீங்கள் பண்ணுற பாடத்தில் தப்பு, இல்லைன்னா அதை புரிஞ்சுக்கணும் விதம் தப்பு. அப்போ அதை அன்னைக்காக சரி பண்ணிக்கணும். சரிங்களா? எப்பவுமே உங்களை நீங்கள் திரும்பி பாருங்க. சரிங்களா? திரும்பி பார்த்தா தான் நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நம்ம பக்குவத்துக்கு ஆயிருக்கிறோமா இல்லையான்றது நமக்கே ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இதெல்லாம் நடைமுறையில் பண்ணிக்கணும். இங்கே பாடம் மட்டும்தான் கொடுக்க முடியும், அங்கே இங்கே தான் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இதுதான் உங்களை வழி நடத்தும். சரிங்களா?